ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். தளபதி விஜய் அண்ணா அவங்க கிளம்பிட்டாங்க. நீங்க இங்க வந்து பார்க்க முடியாது. தயவு செய்து உங்களுடைய அன்பளிப்புகள் வெளியே கொடுக்கப்பட்டிருக்கிட்டு இருக்கு. அப்படியே நீங்க வாங்கிட்டு மெதுவாக வெளியே போயிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சிருங்க. இனி நீங்க இங்க தள்ளி, ஆமா, இனி நீங்க இங்க தள்ளி பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் ஒரே அடியா வெளியாகாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போங்க. இங்க இல்ல, இங்க அவங்க இல்ல. இதை நீங்க மேல மேல நெருக்க வேண்டாம். டிராபிக்ல கவனமா போகங்க. போலீசினுடைய அறிவுரையை கேட்டு போங்க. தயவு.